ஆண்டிப்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோவிலில் தை அமாவாசை சிறப்பு வழிபாடு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மேற்கு ஓடி தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவிலில் தை அமாவாசை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு ஆஞ்சநேயருக்கு விபூதி, மஞ்சள், குங்குமம், பால், தயிர், தேன், இளநீர், பழங்கள், சந்தனம் உட்பட இருபத்தி ஒரு வகையான அபிஷேகமும் ஆராதனை பூஜைகளும் நடைபெற்றது. தொடர்ந்து தீப ஆராதனை காட்டப்பட்டது. நவகிரக தோஷங்களை நீக்கி, தடைகளை உடைத்து, சோதனைகளை சாதனையாக்கி, கலியுகத்தில் தீய சக்திகளை அழித்து, தர்மத்தை காத்து அருள்பாலிக்கும் வீர ஆஞ்சநேயர் பகவானை பக்தர்கள் பயபக்தியுடன் வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மலர் அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு துளசி, செந்தூரம், லட்டு, வடை உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது.